மகா கந்த சஷ்டி விரதத்தோட 6வது நாள் இன்னைக்கு வந்து முருகருக்கு அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு வெற்றிலை தீபம் 6 விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, இல்லைன்னா 7 நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, ஈவினிங் கோவிலில் போய் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு, கோவிலில் பார்க்க முடியாதவங்க டிவிலையும் பார்க்கலாம். சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே வீடெல்லாம் தொடச்சிட்டு நாமளும் தலைக்கு குளிக்கணும். குளிக்கும் பொழுது குளிக்கிற தண்ணியில் ஒரு பிடி கல்லுப்பு போட்டு குளிக்கணும். ஏன் கல்லுப்பு போட்டு குளிக்கிறோம்னா கடல் தண்ணியில குளிச்சதுக்கு சமம். அதனால தான் வீடை ஒண்டி தொடச்சி விட்டா போதும். பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவணும்னுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் அதோட கண்டினியூவாக பூஜையை தொடரலாம். 7 நாள் விரதம் இருக்கிறவங்க இன்னைக்கு நைட்டு பிரசாதமாக முருகருக்கு இளநீயோ இல்லை பாலோ வச்சு அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நாளைக்கு திருக்கல்யாணம் அப்போ மிளகு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. 6 நாளுக்கு மட்டும் மிளகு சாப்பிட்டா போதும். திருக்கல்யாணம் அன்னைக்கு விரதம் முடிக்கிற நாள் அன்னைக்கு மிளகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை.